தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் கடந்த அக்டோபர் பனிரெண்டாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்கினார். பயணத்தின் நிறைவு விழா பொதுக்கூட்டம் புதுக்கோட்டை பள்ளத்திவயல் கருவேப்பிலான் கேட் பகுதியில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளான பாஜக தேசிய குழு உறுப்பினர் அண்ணாமலை, எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல்வேறு பாஜகவினர் பங்கேற்றுள்ளனர். அப்போது மேடையில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மதுரையில் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பயணம் புதுக்கோட்டையில் நிறைவடைகிறது. இந்த திமுக ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகும் என்று அனைவரும் மனக்குமுறலாக கோயில்களில் கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியில் உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவரும் கண்ணீர் வடிக்கும் நிலை வந்திருக்கிறது. எங்கும் பயம், காரணம் எங்கும் போதை பொருள் மயம். இது திமுகவின் சுயநலம். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இன்றிலிருந்து சபதம் எடுக்க வேண்டும். விரதம் இருந்து இரவு பகல் பாராது உழைக்க வேண்டும். குற்றத்தை செய்பவர்கள் அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள். டாஸ்மாக் ஊழல் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் பெண்களை தவறாக பேசுகிறார்கள், கேவலமாக பேசுகிறார்கள். தரங்கெட்ட அமைச்சர்கள் இருக்கிறார்கள். திமுகவை சேர்ந்த அனைவரும் தமிழ் கலாச்சாரத்தை நேசிக்க தெரியாதவர்கள். கரூரில் நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். இரவோடு இரவாக உடற்கூராய்வு செய்யப்படுகிறது. யாரை காப்பாற்றுவதற்கு? செந்தில் பாலாஜியை காப்பாற்ற. இதற்கு காரணம் செந்தில் பாலாஜி மட்டுமே என்பதை இந்த மேடையில் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் கள்ள சாராயத்தால் உயிரிழப்பு, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். திமுக ஆட்சியில் தான் இப்படி நடைபெறுகிறது. உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும் என்று ஒரு போலியான கூட்டத்தை மு க ஸ்டாலின் உருவாக்கியிருக்கிறார். ஆனால் அமித்ஷா உருவாக்கிய கூட்டணி ஆட்சி மாற்றத்துக்கான கூட்டணி. ஆட்சி மாற்றம் வந்தே ஆக வேண்டும். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இளைஞர் தற்கொலை செய்து கொண்டதற்கு மு க ஸ்டாலின் தான் காரணம். போலி மத சார்பின்மையை திமுக கடைபிடிக்கிறது. திமுக மக்கள் சக்தியோடு ஆட்சி பிடித்தது கிடையாது. திமுக எப்போதாவது ஜெயிக்கும் கட்சி. இந்த கூட்டணி உறுதியாக ஜெயிக்கும் கட்சி. கேரள மாநிலத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. பீகாரில் வீசிய அதே காற்றுதான் இன்று தமிழகத்திலும் வீசப்போகிறது. மேற்கு வங்கத்திலும் அதே காற்றுதான் வீசப்போகிறது. அமித்ஷாவால் தான் திமுக விரட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வர முடியும். திமுக இனி எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாது. உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும். திமுக ஆட்சி மாறும் என்று நயினார் நாகேந்திரன் பேசினார். அவரை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், இங்கு மகத்தான தொன்மையான தமிழ் மொழியில் என்னால் பேச முடியாததற்கு உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். பவித்ர பூமியான தமிழகத்தில் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், மகா வித்வான்கள் வாழ்ந்த சோழர்கள் சாம்ராஜ்யம் நடத்திய புதுக்கோட்டையில் சிவன் ஓமையர்களுக்கு தலை வணங்குகிறேன். மண்ணின் மைந்தன் ஜே சி குமரப்பாவுக்கு நினைவஞ்சலியை சமர்ப்பிக்கிறேன். பிரதமர் Modi தலைமையின் கீழ் அணிவகுத்து பாரதத்தின் வளர்ச்சி பயணத்தில் இந்த நிறைவு பயணம் வாயிலாக நாம் பங்கு பெறுவோம் என இந்த மாபெரும் அவையின் வாயிலாக தமிழக மக்களுக்கு அறைகூவல் விடுக்கிறேன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும். பாஜக அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து வலுவான கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கப் போகிறோம். எப்பாடுபட்டாவது எப்படியாவது திமுக ஆட்சியை ஒழித்து கட்டுவோம். இந்தியாவில் ஊழல் நிறைந்த கட்சி ஆட்சி என்றால் அது தமிழகத்தின் திமுக ஆட்சிதான். திமுக கடந்த தேர்தலின் போது தெரிவித்த வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றவில்லை. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மு க ஸ்டாலினின் ஒரே நோக்கம் தனது மகன் உதயநிதியை முதல்வராக்குவது மட்டும்தான். தமிழகத்தில் ஒரு குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி என திட்டம் போடும் ஸ்டாலின் கனவு நிறைவேறாது. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமைய போகிறது. அதிமுக பாஜக கூட்டணி இயற்கையான வெற்றி கூட்டணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களில் இணைந்தே களம் கொண்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் தனித்தனியாக தேர்தலை சந்தித்தோம் என்றாலும் இரு கட்சிகளின் மொத்த வாக்குகளை கணக்கிட்டால் இருபத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தமிழகத்துக்கு எதிரானது என ஸ்டாலின் பொய் பரப்புரை செய்கிறார். ஐ ஏ எஸ், I P S தேர்வுகளை தமிழில் எழுதலாம் என அறிவித்தது Modi அரசுதான். ரயில் நிலையங்களில் தமிழில் அறிவிப்பு, வாரணாசியில் தமிழுக்கு இருக்கை, பதிமூன்று மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு, பீச்சி தீவுகளில் தமிழை கற்பிக்க கற்றுக்கொள்ள வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுத்ததும் பாஜக ஆட்சியில்தான். தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி பதவியில் அமர வைத்து அழகு பார்த்ததும் Modi தலைமையிலான அரசுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.